ஸ்ரீ ஸ்வர்ண ஆகாஷண பைரவராய போற்றி போற்றியே. அனைவருக்கும் வணக்கம். காலத்தை ஆளக்கூடிய கால பைரவரினுடைய அனைத்து அருளையும் பெற்று வாழ்க்கையில வளங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று மனதார பிரார்த்தனையை முன்வைக்கின்றோம். சிவனினுடைய அம்சமாக திகழக்கூடிய கால பைரவர், ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய இறைவனுக்கு காவலனாக திகழக்கூடிய அந்த கால பைரவர் நம்மையும் காக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தவறாமல் தரிசிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஆலயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னக காசி என்று அழைக்கக்கூடிய பைரவர் ஆலயத்திற்கு, ஈரோட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான ஆலயத்திற்கு செல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக அங்கு இருக்கக்கூடிய இறைவனை உங்களால் உணர முடியும். 64 அம்சங்கள்ல திகழக்கூடிய பைரவரை நீங்கள் நிச்சயமாக அங்கு தரிசிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் 39 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாய் காட்சி தரக்கூடிய கால பைரவரை பார்க்கும் பொழுதே நிச்சயமாக மெய் சிலிர்க்கும். மூலவராக இருக்கக்கூடியவர் ஸ்வர்ண ஆகார்ஷண பைரவர். வாழ்க்கையில அனைத்து வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய தெய்வமாக, நம்மை ரட்சிக்கும் கடவுளாக அங்கு காட்சி தருகின்றார். இந்த அற்புத ஆலயத்துல ஸ்ரீ விஜயஸ்ரீ சுவாமிகள் அவர்கள் தினம்தோறும் பிரம்மாண்டமான பூஜைகளையும் யாகங்களையும் நமக்காக நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். தேய்பிறை அஷ்டமி அன்று நீங்க அங்க போனீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. நம்பிக்கையே இல்லாமல் வருபவர் கூட ஒரு முறை அங்கு வந்து தரிசனம் செய்தார்கள் என்றால் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் தேய்பிறை அஷ்டமி அன்று அவர்களை நீங்கள் சந்திக்க இயலும். சந்திக்கிறது மட்டுமில்லாம அவங்க வாழ்க்கையில நிகழ்ந்த அதிசயங்களை ஒரு மகிழ்ச்சி கண்ணீரோடு நம்மளோட பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு அனுபவத்தையும் உங்களால அங்க வந்து காண இயலும். இந்த ஆலயத்திற்கு செல்லக்கூடியவங்களை இறைவன் காத்து ரட்சிப்பார் அப்படின்னு நான் சொன்னேன். ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்கள், வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், வீட்டில் இருக்கும் பொழுதும் காலபைரவரினுடைய காவல் நமக்கு தேவை, அவரினுடைய அருள் நமக்கு தேவை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்காக அந்த ஆலயத்திலிருந்தே நமக்காக வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரமான ஒரு பொருளை பற்றி தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கேன். அதுதாங்க பைரவ ரக்ஷை. ரட்சித்தல் என்றால் காத்தருள்தல் அப்படின்னு அர்த்தம். அதை தான் ரக்ஷை அப்படின்னு நம்ம சொல்றோம். ரக்ஷை என்பது வேறு ஒன்றுமில்லை, பெரியவர்களால அந்த காலகட்டத்தில் நமக்காக கையில கயிறு கட்டி விடுவாங்க, இல்ல காலில் கருப்பு கயிறு கட்டி விடுவாங்க இல்லையா, அதை தான் நம்ம ரக்ஷை அப்படின்னு சொல்றோம். இது பைரவரினுடைய பாதங்கள்ல வைத்து பூஜிக்கப்பட்டு மந்திரங்கள் எல்லாம் உருவேற்றப்பட்டு இந்த ரக்ஷை நம்மளுடைய இல்லங்களுக்கு அனுப்பப்படுகின்றது. ஸ்ரீ விஜயஸ்ரீ சுவாமிகள் அவர்களால அதிகாலையில பூஜிக்கப்பட்டு இந்த ரக்ஷையை நமக்காக அனுப்பி வைக்கிறார்கள். இந்த ரக்ஷையை அணிவிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அப்படின்றது முதல்ல விலகிடுங்க. எதிர்மறை சக்திகள் நம்மளை நெருங்கி வரவே வராது. இந்த ரக்ஷை உங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா உங்க வீட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை நீங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள் என்பதுதான் அர்த்தம். உங்க வீட்டுக்குள்ள எதுவுமே எதிர்மறையான எண்ணங்கள் கால் எடுத்து வைக்கவே முடியாத ஒரு நிலை ஏற்படும். ஆண் பெண் குழந்தைகள் யாரு வேண்டுமானாலும் இந்த ரட்சையை வந்து அணியலாம். காரியத்தடை நிகழக்கூடிய ஒவ்வொருத்தர் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னுடைய வலது காலில் அணிவிக்க வேண்டியதுதான் இந்த பைரவ ரக்ஷை. இதை நீங்க அணிந்தீங்க அப்படின்னா காரிய தடை அப்படின்றது அப்படியே மாறி காரிய சித்தியாக உங்களுக்கு வரமாக அது வந்து மாறிடும். நீங்க எந்த இடத்துக்கு போய் நீங்க கால் எடுத்து வைக்கிறீங்களோ அங்கு உங்களுடைய உழைப்பின் மூலமாக உங்களுடைய திறமையை நீங்க அடையாளப்படுத்துவீங்க. அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் அதன் பின்னால ஒன்று பின்னாடி ஒன்று நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். ஸ்வர்ண ஆகார்ஷண பைரவரினுடைய பாதங்கள்ல வைத்து பூஜை செய்யப்பட்ட இந்த பைரவ ரக்ஷை உங்க வீட்டுக்கு வருது அப்படின்னா உங்க வீட்டுல தங்கம் சேர போகுதுன்னு அர்த்தம், செல்வ வளம் குவிய போகுதுன்னு அர்த்தம், உங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய செல்வம் உங்ககிட்ட நிலைக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா சேர்க்கிறது முக்கியம் இல்லை, அதை பாதுகாத்து அதை பேணி காத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படி பாதுகாத்து செல்வத்தை பெருக்கக்கூடிய ஒரு அற்புத பொருளாக தான் இந்த பைரவ ரக்ஷை திகழுது. இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த எண்ணுக்கு நீங்க கால் பண்ணலாம். கேஷ் ஆன் டெலிவரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. முக்கியமா பெண்கள், உங்களை சுத்தி நிறைய வந்து துரதிர்ஷ்டங்கள்லாம் இருக்கு, துர்தேவதைகள் இருக்காங்க, எனக்கு வந்து பாசிட்டிவாவே எதுவுமே தோண மாட்டேங்குதுங்க, எல்லாமே எதிர்மறையா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பா இந்த ரக்ஷையை அணிந்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா அது வந்து திகழும். உங்க வீட்டு குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி படாம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க உங்க குழந்தைகளுக்கும் அணிவித்து விடலாம். அதே மாதிரி தொழில் சார்ந்து வெளியே செல்லக்கூடிய ஆண்கள் எல்லோருக்குமே மறக்காம இந்த பைரவ ரக்ஷையை அணிவித்து பாருங்க. நல்லதொரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். மாற்றம் தெரிந்தவுடன் நிச்சயமாக அந்த நல்ல தகவல்களை எங்களோடு பகிர்ந்துக்கோங்க. மேலும் விவரங்கள் வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த எண்ணுக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களையும் கொடுக்க தயாரா இருக்காங்க. மறக்காம தென்னக காசிக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்யுங்கள். அதே மாதிரி பைரவ ரக்ஷையை அணிவித்து நிச்சயமா உங்க வாழ்க்கையில எல்லா வளங்களையும் நீங்க பெற்று சகல சௌபாகியத்தோடு திகழ வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி.